ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனல்ல பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் உள்ள ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய மாசி திருவிழாவோட நிகழ்ச்சி நிரல்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இதுல பார்த்தீங்க அப்படின்னா கொடியேற்றத்துல தொடங்கி தேரோட்டம் வரைக்கும், அதாவது மஞ்சள் நீராடல் வரைக்கும் நடக்கூடிய நிகழ்ச்சி நிரல்களையும் அதோட நேரத்தையும் பத்தி பார்த்துடலாம். அதுல குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி இதெல்லாம் மிக முக்கியமான நாளா கருதப்படும். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய இந்த திருவிழா வந்து முதல் நாள் வந்து கொடியேற்றத்தோட, அதாவது பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமையே கொடியேற்றத்தோட தொடங்கிருச்சு. மாசி இரண்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை சிங்கக்கேடய சப்பரம், இரவு பல்லக்கு. மூன்றாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அம்பாள் பூங்கேடய சப்பரம், இரவு சுவாமி தங்கமுத்துக்கிடா வாகனம், அம்பாள் வெள்ளி வாகனம். நான்காம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறும். அன்று சுவாமி தங்கமுத்துக்கிடா வாகனம், இரவு வெள்ளி யானை, அம்பாள் வெள்ளிச்சப்பரம். ஐந்தாம் நாள் திருவிழா மார்ச் ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறும். இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் குட வருவாயில் தீபாராதனை நடைபெறுகிறது. காலை வெள்ளி யானை, மாலை மேலக்கோயில் சுவாமி அம்பாள் மயில் வாகனத்தில் வருகை. ஆறாம் நாள் திருவிழா மார்ச் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு கோரதம், இரவு சுவாமி வெள்ளித்தேர், அம்பாள் இந்திர வாகனம். ஏழாம் நாள் திருவிழா மார்ச் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூபம், இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், அதிகாலை ஐந்து மணிக்கு உருகு சட்ட சேவையும், காலை ஒன்பது மணிக்கு சுவாமி சண்முகர் வெற்றிவேல் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி எட்டு ரத வீதிகளிலும் உலா வந்து மேலக்கோவில் வந்தடைகிறார். மாசி திருவிழாவில் முக்கியமான திருவிழாவான எட்டாம் நாள் திருவிழா பச்சை சாத்தி கோலத்தில் முருகன் வருவதை பார்த்தால் வீட்டில் செல்வம் சேரும் என்பது ஒரு ஐதீகம். எட்டாம் நாள் திருவிழா அதிகாலை அன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறும். காலை பெரிய வெள்ளி சப்பரத்தில் ஸ்ரீ சண்முகர் வெள்ளை சாத்தி கோலத்தில் பவனி வருதல். மதியம் பதினோரு முப்பது மணிக்கு சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் பச்சை கடசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி எட்டு வீதிகளிலும் உலா வந்து மேல கோவில் சேர்தல் நடைபெறுகிறது. ஒன்பதாம் நாள் திருவிழா மார்ச் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சுவாமி தங்க கைலாய பர்வத வாகனம் வெள்ளி கமல வாகனத்தில் அம்பாள். பத்தாம் நாள் திருவிழா மார்ச் ஆறாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறும். மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் அன்று காலை ஏழு மணிக்கு நடைபெறும். பதினொன்றாம் நாள் திருவிழா மார்ச் ஏழு செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. இரவு பத்து மணிக்கு மேல் தெப்ப உற்சவம் நடைபெறும். இரவு புஷ்ப சப்பரம். விழாவின் நிறைவு நாளான பனிரெண்டாம் நாள் திருவிழா மார்ச் எட்டு புதன்கிழமை மஞ்சள் நீராடலுடன் நிறைவு பெறும். பச்சை சாத்தி மற்றும் சிவப்பு சாத்தி கோலத்தை பார்க்க ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அதேபோல் தேரோட்டத்தில் மூன்று தேர்களை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து வருவார்கள். அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும்.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.